இப்போ வந்து திருவண்ணாமலை வந்து அடுத்த திருப்பதியாக மாறும்னு சொல்லிட்டு ஆன்மீக பேச்சாளர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ திருப்பதியாக மாறுறதுனா வாய்ப்பு இருக்கா?
இருக்கு. நிறைய மக்கள் தொகைலாம் வந்து இப்போ வர வர வந்து ஜாஸ்தியாக தான் வருது, கம்மியாகல. டெய்லி அதாவது வந்து ஃபர்ஸ்ட்லலாம் வருஷத்துக்கு ஒரு முறை வந்திருந்தவங்க இப்போ டெய்லி வராங்க.
மாசம் மாசம் சுத்துவாங்க பௌர்ணமிக்கு.
டெய்லி வந்து எல்லாம் இப்போ ஒரு ஆயிரக்கணக்கு ரெண்டாயிரக்கணக்கு ஒரு நாளைக்கு ஒரு பொழுதுல கூட எல்லாம் டெய்லி வந்து சுற்றிட்டு போகிறாங்க.
அன்னதானமும் பரவாயில்ல, ஓரளவுக்கு போடுறாங்க.
இல்லை, திருப்பதி அளவுக்கு அன்னதானம் போடுறாங்களா?
ஆ.
இப்போ நாங்கள் சாப்பிட்டு வந்தோம், இப்போ சுற்றிட்டு வந்தோம். நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்டு வந்தோம் நிறைய தான் நல்லாவே.
ஏன்னா இங்கே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து திருப்பதி தான் போகிறாங்க. ஆனால் திருப்பதியில் ஆந்திரா இருக்கிற மக்கள்லாம் தமிழ்நாட்டு தான் வருவாங்க, வராங்க. அதெல்லாம் மாறுறது வாய்ப்பு இருக்குங்களா?
வாரதுக்கு வாய்ப்பு உண்டு. இருக்குதுங்க.
சார் இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்து திருப்பதி மாதிரி மாறுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஆன்மீக பேச்சாளர் சொல்லியிருக்காங்க. மாறுறதுலாம் வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக மாறும். நிச்சயமாக மாறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
எப்படி சொல்றீங்க சார்? அதெல்லாம் மாறும் எப்படி சொல்றீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டுகளாக ஆந்திராவில் இருந்தும் சரி, கர்நாடகாவில் இருந்தும் சரி, நிறைய பக்தர்கள் திருவண்ணாமலை வந்த வண்ணம் உள்ளார்கள். அதனால இது வருகாலத்தில் ஒரு திருப்பதியாக மாற வாய்ப்பு உண்டு.
ஏன்னா தமிழ்நாட்டு ஜனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தான் வந்து ஆந்திராவுக்கு போகிறோம், நீங்கள் வரவாங்கன்னு சொல்றீங்க. எப்படி சார் நீங்கள் எப்படி நீங்கள் இதை பற்றி
நான் பார்த்த வரைக்கும் அதுக்கு முன்னாடிலாம் ஒரு 3 இயர்ஸுக்கு முன்னாடி எல்லா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் ஆந்திராவுக்கோ இல்லை சபரிமலைக்கோ சென்று வந்தார்கள். ஆனால் இன்று ஆந்திராவில் உள்ளவர்கள் ஹைதராபாத்திலிருந்து கூட கிளம்புறவங்க நேராக திருப்பதி, அடுத்தது திருவண்ணாமலை, திருவண்ணாமலையை முடிச்சுட்டு மதுரை, ராமேஸ்வரம், தஞ்சாவூர், மேல்மருவத்தூர் அப்படி சென்று திருப்பி பழையபடியே ஆந்திராவுக்கு சென்று விடுகிறார்கள். அப்படின்னு பார்க்கும்போது அவங்க எல்லாருமே வந்து மெயினாக திருவண்ணாமலையை பேஸ் பண்ணி தான் வராங்க. அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு தான் மற்ற எல்லா சாமியும் பார்க்குறாங்க.
சார்? திருப்பதியில் போடுற மாதிரி அன்னதானம் வந்து திருவண்ணாமலை போடுறாங்களா?
இல்லை, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மலை சுத்த போகிற வழியில தான் போட்டிருக்காங்க. இதுக்கான அறநிலைத்துறை வந்து சரியான ஏற்பாடு இதுவரையும் செய்யலை. வருங்காலத்தில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
வந்து திருவண்ணாமலை வந்து திருப்பதி மாதிரி மாற்றம் நிறைய வந்து ஆன்மீக பேச்சாளர் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கருத்து கணிப்பா சார்?
கண்டிப்பாக இது திருவண்ணாமலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவலிங்கத்தில் அக்னித்தலம். அதனால் மக்களோட விருப்பம் வந்து அதிகமாக இங்கே மாதத்துக்கு ஒரு முறை அண்ணாமலையாரை தரிசித்தா நல்ல எல்லா வித பலன்களும் கிடைக்குன்ற நம்பிக்கையோட மக்கள் வந்து வராங்க. இப்போ கடந்த 10 ஆண்டுகளுக்கும் இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. மாதத்துக்கு ஒரு முறை பௌர்ணமிக்கு வந்தே ஆகணுன்ற கட்டாயம் அதிகமாகிடுச்சு. 10 லட்சம் பேர் கிட்டத்தட்ட வராங்க அப்படின்ற கணக்கீடு சொல்கிறாங்க. திருப்பதிக்கு வர நிகராக இன்னும் போக போக வந்து இதோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். தீபத்தப்போ வந்து பார்த்திங்கன்னா 40 லட்சம் பேர் வராங்கன்ற கருத்து கணிப்பு சொல்லப்படுது. அதனால் இன்னும் போக போக இன்னும் மக்கள் வந்தாங்கன்னா கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்க காரணத்தினாலே சில பேர் வந்து தவிர்க்கப்படுறாங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும்போது இன்னும் பக்தர்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும்.
வர பக்தர் வந்து அதிகமாக ஆந்திர பிரதேசம் வராங்களா, கர்நாடகா, தமிழ் அதிகமாக வராங்களா சார்?
ஆக்சுவலி சவுத் ஸ்டேட்ஸ்லேருந்து மேஜராக வந்து பார்த்திங்கன்னா கன்னடா, கர்நாடகா, ஆந்திரா இந்த மக்கள் வந்து அதிகமாக இங்கே வராங்க. தமிழ்நாட்டு மக்களும் அதிகமாக வராங்க. பட்டு மேண்டேட்ரியாக மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த ஸ்டேட்டில் இருக்க மக்கள் வந்து கண்டிப்பாக வந்துடுறாங்க.
இப்போ ஆந்திராவில் திருப்பதியில் போகிற அன்னதானம் தமிழ்நாட்டில் போடுறாங்களா? அங்கே
இல்லை, திருப்பதிக்கும் அங்கேக்கும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா அது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டெவலப்டு டெம்பிள், எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் ரெடி பண்ணிட்டாங்க. பட் திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் இப்போ அங்கங்கே தனியாக தொண்டு நிறுவனங்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த மலையோரத்தில் இருக்கிற அந்த சித்தர்கள் முனிவர்கள் இவங்களுக்கு வந்து அவங்களுக்கான ஃபண்டை செய்கிறாங்க. இன்னும் நம்ம கோயில் உள்ள வந்து ஃப்ரீ சாப்பாடு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் திருப்பதிக்கு ஈக்குவலாக நம்ம கம்பேர் பண்ண முடியாது இப்போ இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்.
எதிர்காலத்தில் மாறணும்.
மாறும் மாறும். ஏன்னா பக்தர்களோட எண்ணிக்கை அதிகமாக வர்றதுனால எல்லாமே கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் தானே. அதனால திருவண்ணாமலை மாறிட்டே இருக்கும்.